அகநக அகநக முகநகையோ முகநக முகநக முருநகையோ முருநக முருநக தருநகையோ தருநக தருநக வருநகையே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து லாஸ்ட் வீக் அன்னைக்கு சண்டே அன்னைக்கு எடுத்த vlog தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அன்றைக்கி வந்து குடல் குழம்பும் குடல் பெப்பர் ஃப்ரையும் வந்து செஞ்சேன். அந்த ரெசிபி வந்து இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1 கிலோ குடல் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துட்டு மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குடல் மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு அது வந்து ஒரு 10 விசில் வர வரைக்கும் வந்து வேக வச்சுக்கிட்டேன். இன்னொரு சைடு வந்து குழம்புக்கு தேவையான ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க்லாம் வந்து பண்ணிகிட்ருந்தேன். அந்த குக்கர் வந்து விசில் வந்து சரியாக வரல. அதனால் வந்து வேறு குக்கருக்கு வந்து மாற்றி அதுக்கு வந்து எடுத்து வச்சுட்டேன். வெங்காயம் எல்லாமே நல்லா உரிச்சிட்டு ஒரு 2 கைப்பிடி அளவு வந்து சின்ன வெங்காயம் மிக்சியில் போட்டு ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ குழம்புக்கு வந்து அந்த தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வைக்கிறதுக்காக அரை மூடி தேங்காய் வந்து எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு ஸ்டார் அனீஸ், கொஞ்சமாக வந்து ஜாதிபத்திரி, ஒரு ஏலக்காய், கல்பாசி, கொஞ்சமாக வந்து சோம்பு, ஒரு 4-5 கிராம்பு, ஒரு ஸ்பூன் அளவு கசகசா, ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு எல்லாமே வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இன்னொரு குக்கரில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துட்டு நம்ம பல்ஸில் வச்சுருக்க அந்த சின்ன வெங்காயத்தை வந்து சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் வந்து வதக்கி விட்டு இதுலேயே வந்து 1.5 ஸ்பூன் அளவு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு 2 தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி 2 தக்காளி மட்டும் வந்து கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, ஒரு 2 பச்சை மிளகாய் எல்லாமே சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டேன். அந்த இஞ்சி பூண்டு வாசனை எல்லாமே போனதுக்கப்புறமா நல்லா வந்து ஒரு 10 விசில் விட்டு வச்சுருந்த அந்த குடல் வந்து இது கூடவே வந்து சேர்த்துட்டு தண்ணி ஃபுல்லாகவுமே இதுலேயே வந்து சேர்த்துக்கிட்டேன். தண்ணி எடுத்துட்டோம்னா அந்த டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அதுக்காக வந்து தண்ணி இதுலேயே சேர்த்துட்டு 2 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், ஒரு 2.5 ஸ்பூன் அளவு வந்து மட்டன் மசாலா எல்லாமே வந்து சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இது கூடவே சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு ஃபைனலாக வந்து கொத்தமல்லி வந்து கட் பண்ணி வந்து சேர்த்துட்டு மூடி வச்சுக்கிட்டேன். குக்கர் வெயிட்டெல்லாம் போடலை, சும்மா வந்து மூடி வச்சு அது நல்லா வந்து ஒரு 20 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுட்டேன். இப்போ இன்னொரு சைடு வந்து அந்த பெப்பர் ஃப்ரை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்னொரு குக்கரில் கொஞ்சமாக வந்து எண்ணெய், சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா வந்து வரமிளகாய் எல்லாமே சேர்த்துட்டு வேக வச்சுருக்க அந்த குடலையும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கணும். நான் ஃபஸ்ட்டே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துருக்கணும், அப்போ மறந்துட்டேன். அதனால் இப்போ வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து சேர்த்து எண்ணெயிலே வந்து நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. இது கூடவே வந்து தேவையான அளவு மிளகாய்த்தூள், ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவு வந்து மிளகுத்தூள் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து பெரட்டி விட்டுட்டு உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது கூடவே வந்து ஒரு 2 கரண்டி அளவு வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த குழம்பு வந்து இது கூடவே சேர்த்துட்டு ஒரு கொஞ்சமாக வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து மூடி போட்டு விட்டுறலாம். அது கொஞ்ச நாள் அப்படியே நல்லா சுண்டி வரட்டும். இன்னொரு சைடு வந்து குழம்பு நல்லா கொதித்ததும் அதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றி எடுத்து வச்சுட்டேன். இன்னொரு சைடு வந்து ரசமும் வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ரசம் வந்து தக்காளி ரசம் தான் அன்றைக்கி வந்து வச்சுருந்தேன். கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா அது நுர வந்ததும் அதுவும் வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றி எடுத்து வச்சிடுறேன். இப்போ வந்து இந்த குடல் வந்து நல்லா வந்து சுண்டி நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதையும் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுட்டு இந்த சைடு வந்து ரசமும் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதையும் வந்து வேறு இதில் மாற்றி எடுத்து வச்சுட்டேன். சாப்பாடு செய்யும் போதே வந்து வேறு இதில் எல்லாமே மாற்றி எடுத்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு. இப்போ வந்து அன்றைக்கி சாப்பாடு, அந்த பெப்பர் ஃப்ரை, அப்புறம் வந்து குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருந்தது அன்றைக்கி. அதுக்கப்புறம் வந்து தக்காளி ரசம், இது எல்லாமே தான் அன்றைக்கி வந்து செஞ்சுருந்தேன். ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் வந்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.